அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவி ஒருவருக்கு பல்கலை வளாகத்திற்குள் பாலியல் வன்கொடுமை நடந்த சம்பவம் வெளியாகி Tamil Nadu முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து இவ்வழக்கில் தொடர்புடைய ஞானசேகரன் அதிரடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக sowmiya anbumani தலைமையில் 300க்கும் மேற்பட்ட மகளிர் அணியினர் நேற்று போராட்டம் நடத்தினர். அப்போது தடையை மீறி போராட்டம் நடத்தியதாக கூறி அவர்களை கைது செய்த காவல்துறையினர் திருவல்லிக்கேணியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் மாலை 6 மணி வரை தங்க வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சௌமியா மற்றும் அவரோடு கைது செய்த 300க்கும் மேற்பட்டோரை போலீசார் விடுவித்த நிலையில sowmiya anbumani செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில், இன்று காலையிலிருந்து எங்கள் போராட்டத்திற்கு ஆதரவு கிடைக்க தொடங்கியது. வாய்ப்பேச முடியாத குழந்தைக்கு ஆதரவாக போராட வந்தோம். 2-3 மண்டபங்களில் பிரித்து அனுப்பியுள்ளனர். எங்களை கைது செய்ய வந்த காவல்துறை பெண் குழந்தைகளை காப்பாற்றியிருக்கலாமே. அயனாவரம், அண்ணாநகர், கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, மதுரை, கருக்குளம் என பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்கிறது. நிறைய ஆடியோ வீடியோ ஆதாரங்கள் எங்களிடம் உள்ளது. Tamil Nadu டில் கடந்த 3 வருடங்களில் பாலியல் சம்பவங்கள் 2 மடங்கு அதிகரித்துள்ளது. பெண்களுக்கு Tamil Nadu டில் பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக Tamil Nadu இருக்க வேண்டும். வட இந்தியாவை போல Tamil Nadu டிலும் பாலியல் வன்கொடுமை அதிகரித்துள்ளது. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க காவல்துறை வரவில்லை. ஆனால் எங்களை கைது செய்ய முதல் ஆளாக வருகிறார்கள். இவற்றையெல்லாம் கண்டு எனது மனது கொதிக்கிறது. எத்தனை பெண்கள் சாக வேண்டும்? எங்கள் குழந்தைகளை எப்படி வெளியே அனுப்புவது? உங்களுக்கும் பெண் குழந்தை உள்ளதுதானே? இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலங்களில் பட்டியலில் Tamil Nadu 4வது இடத்தில் இருப்பது வெட்கக்கேடாக உள்ளது. தொடர்ந்து குற்றங்கள் செய்யக்கூடிய மனநோயாளி ஞானசேகரனை இதுவரை ஏன் குண்டர் சட்டத்தில் அடைக்கவில்லை? எங்கள் போராட்டத்தால் தான் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டுள்ளார். 300க்கும் மேற்பட்ட பாலியல் வழக்குகள் இருந்தாலே அங்கு 2 போக்சோ சிறப்பு நீதிமன்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற விதி உள்ளது. இங்கு ஒரு நீதிமன்றம் கூட ஏன் வரவில்லை என்றார். அதனைத் தொடர்ந்து பெண்களுக்காக பெண்கள் போராடாமல் என்ன செய்ய போகிறோம்? மதுவும் போதையும் தான் பாலியல் வன்கொடுமை நடக்க காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றன. இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனக்குத்தானே சவுக்கால் அடித்து தண்டனை கொடுத்துக் கொண்டார். இதையடுத்து பாஜக மகளிர் அணி சார்பில் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை கண்டித்து பாஜக தாய்மார்களின் நீதி யாத்திரை போராட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த யாத்திரை மதுரையில் இன்று தொடங்கும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் யாத்திரைக்கு போலீசார் அனுமதி வழங்கவில்லை.
இருப்பினும் தடையை மீறி மதுரை செல்லத்தம்மன் கோவில் அருகே நீதி யாத்திரை காலை 10 மணிக்கு தொடங்கியது. பாஜக மாநில மகளிரணி தலைவர் உமா ரவி தலைமை வகித்தார். தேசிய மகளிர் ஆணையம் முன்னாள் உறுப்பினர் நடிகை குஷ்பு யாத்திரையை தொடங்கி வைத்தார். இதையடுத்து குஷ்பு மற்றும் யாத்திரையில் பங்கேற்ற பாஜக மகளிர் அணியினரை போலீசார் கைது செய்தனர். முன்னதாக குஷ்பு பேசும்போது, இந்த யாத்திரை ஒரு தொடக்கம்தான், நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம் என்று பேசியுள்ளார்.
ரோடில் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது ரோடு ட்ராக் மாறி நீங்கள் வேறு லேனில் போகிறதுக்கு பயப்படுவாங்கல்ல. ஒரு சிக்னலில் நிற்கும் போது ரெட் இருந்தால் எல்லோ விழுந்தாலும் உட்காந்து நின்றுடுவாங்கல்ல, அதை தாண்டி போகக்கூடாது. ஜெப்ரா கிராசிங் அந்த கோடு இருக்கும், அதை தாண்டியும் போக மாட்டாங்க. நம்ம நாட்டில் மட்டும் ஏன் நீங்கள் வந்து அந்த சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். இவ்வளோ பார்க்கக்கூடியவங்க இதே ஆண்கள் வந்து வெளி நாட்டில் போய் ஒரு பெண் தொடுறதுக்கு ஒரு வகை இல்லை, ஆயிரம் ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. அப்போது நம்ம நாட்டில் இருக்கிற பெண்கள் அவ்வளோ இலவமாக போச்சு. யார் வேணாலும், யார் வீட்டு பெண் இருந்தாலும் நான் தொடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அந்த சட்டத்தோடைய பயம் ஏன் கிடையாது? இந்த மாதிரி ஒரு மரண தண்டனை, இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் அந்த பயம் வரும். நம்ம நாட்டில் பயம் வர வரைக்கும், அந்த சட்டத்தோட பயம் வர வரைக்கும் எதுவுமே நடக்காது.
தை பிறந்தால் திருமதி குஷ்புக்கு வழி பிறக்குமா?
ஏனுங்க,
தை பிறந்தால் வழி பிறக்குமா?
ஏன் இது வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்தது குஷ்பு சுந்தருக்கு? என்ன பிரச்சனை இருக்கு? நல்லா தான் இருக்கேன்
நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா வந்திருக்கீங்க, பிரஸ் மீட் பண்றீங்க, நாளைக்கு தலைமை தாங்க போறீங்க, ஒரு நீதி கேட்டு கண்ணகியா போய் மதுரையில நிக்க போறீங்க.
நான். என்னைக்குமே கண்ணகி தானே, புதுசு ஒன்றும் இல்லையா. சென்னைக்கு வந்து ஒரு 38 வருஷம் ஆச்சு. 38 வருஷமாக கண்ணகியாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன். மனசில் பட்டது பேசுவேன், மனசில் பட்டது செய்வேன். அது ஒன்றும் எந்த மாற்றமும் கிடையாது. குஷ்பு சுந்தர் எப்படி இருந்தாலோ இன்னி வரைக்கும் அப்படி தான் இருக்கா.
பெண் குழந்தைகள் படிக்கிறதுக்கு எந்த மாதிரியான தடை வந்தாலும் அதை வந்து இந்த அரசு தகர்த்து எறியும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. இது வந்து பெண் குழந்தைகள் படிப்பதற்கு எந்த தடை வந்தாலும் அதை தகர்த்து எறியும் இந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்.
பெண்களுக்கு 44,000 கோடி எடுகேஷன் பாலிசி காசு கொடுத்துருக்காங்க. எங்கே இருக்குன்னா முதல்ல அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க. 44,000 கோடி, ஒரு கோடி 2 கோடி கிடையாதுங்க, 44,000 கோடி. இதுதான் அண்ணாமலை அவர்களும் கேட்டிருக்காரு. எங்கே இருக்குங்க அந்த எடுகேஷன் பாலிசில தானே அந்த காசு கொடுக்கணும் எஜுகேஷனுக்கு. நாங்கள் வந்து 10,000 கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து புது பில்டிங்ஸ் கட்ட போகிறோன்னு சொன்னாங்க. எங்கே இருக்குது? ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல. கேட்டோடனே உடனே நம்ம டெபுட்டி சிஎம், நீங்கள் மதுரையில் வந்து எய்ம்ஸ் திறக்கிறீங்கன்னு துவக்க போகிறீங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு செங்கல் வச்சிங்களான்னு கேட்பாரு. அதுவும் தெரியும் எனக்கு. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அது சென்ட்ரல் கவர்மெண்ட். நீங்கள் இங்கே வந்து இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தீங்க எலெக்ஷன் டைமில். இது 4 வருஷத்தில் 44,000 கோடி. அப்போ கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு உங்களுக்கு? 4,200 கோடி. எங்கே இருக்குது? அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்கள் முதலமைச்சர் அவர்கள்.
இது அப்போ வர இருக்கிற தேர்தல்கள்லாம் இதை எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்னங்க?
இந்த மாதிரியான வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, இல்ல பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி.
இல்லை, வாக்குறுதி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, இது வரைக்கும் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றலை. சரிங்களா? ஸோ பேசிட்டே போயிட்டே இருக்காங்க, பேசிட்டே இருங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து நாங்கள் இது பண்ணுவோம் அது பண்ணுவோன்னா ஒரு பொய்யான வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்துட்டு மக்கள் ஏமாற்றிட்டு மக்களுக்கு காசு கொடுத்துட்டு நீங்கள் எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு தான் இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் வருது இல்லை.
ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது பேசுறோம், அப்புறம் கண்டுக்காம போயிடும். ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் கூட அப்படிதான் இருந்தது. தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நிறைய நடிகைகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது காணோம்.
எல்லாமே ப்ரெஸ்ஸில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன் அது வந்து நடிகர் சங்கத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் கேசஸ் வாங்கிட்டு தான் இருக்கோம், நாங்கள் சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன இருக்குது தெரியுங்களா? அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னால அந்த கேமராஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு Breaking News வேணும். அது வந்து ஒவ்வொரு முறையும் கொடுக்க முடியாது.
எங்களுக்கு பீஸ்ஃபுல்லான நியூஸ் தான் வேணும்.
பீஸ்ஃபுல்லான நியூஸாக இது. ஆளாளுக்கு யூடியூபர்ஸ் வந்து உட்காந்துட்டு யாரை பற்றி ஏதோ புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் படுத்துட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை என்ன இருக்குது அதை பார்த்துட்டு பேசக்கூடிய நிலைமை இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குது. ஹைதராபாத்தில் யாராவது, தெலுங்கானாவில் யாராவது வந்து யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பேச முடியுமா? அந்த தைரியம் வருதா இப்போ யாருக்கும்? கேரளாவில் பேச முடியுமா? கர்நாடகாவில் பேசுகிறாங்களா? தமிழகத்தில் மட்டும் ஏன் அந்த சட்டம் கிடையாது அவங்கள வந்து தடுக்கிறதுக்கு? யார் பண்ணுறாங்க? கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களா? இல்லை. நாங்கள் பேசி தான் யூடியூபர்ஸ் மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். அந்த யூடியூபர்ஸ் கிட்டே வந்து அந்த வீடியோ ஏன் இவ்வளோ அசிங்கமாக பேசுறீங்கன்னு மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். ஏன் கவர்மெண்டால் எதுவும் பண்ண முடியல? அங்கேயும் பெண்கள் பற்றி தானே நீங்கள் இழிவாக பேசுகிறீங்க.